I welcome you to learn English. இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு வேர்ட்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். நம்ம தாய்மொழி தமிழில் நம்மளுக்கு நிறைய வார்த்தைகள் தெரியும். அந்த வார்த்தைகளுடைய English ஈக்குவலன்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் நான் வாக்கியங்கள் அமைக்க முடியும். இப்போ காலையிலேருந்து நம்ம ஈவினிங் வரையும் என்னென்ன செய்கிறோம், என்னென்ன செயல்கள் செய்கிறோம், அந்த செயல்கள் எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட் போடுங்க. காலையில் எந்திரிக்கிறோம், ப்ரஷ் பண்ணுறோம், காஃபி குடிக்கிறோம், அதுக்கப்புறம் குளிக்கிறோம், தென் சாப்பிட்றோம், தென் வேலைக்கு கிளம்புறோம், ட்ராவல் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி செயல்களை தமிழில் எழுதி வச்சுட்டு அதுக்கு English ஈக்குவலன்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் 70% வார்த்தைகள் உங்களுக்கு ஃபெமிலியரான வார்த்தைகளாக தான் இருக்கும். அப்புறம் வேலை பார்க்குற இடத்துல எப்படியெல்லாம் பேசுகிறோம், என்னென்ன பண்ணுறோம், அது எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு லிஸ்ட் எடுத்தீங்கன்னா அதில் 70% வேர்ட்ஸ், English வேர்ட்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த வேர்ட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலே உங்களால் English சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண முடியும். ஸோ கேஷுவலாக நீங்கள் நினைக்கிறத அடுத்தவங்களுக்கு இங்கிலீஷில் கம்யூனிகேட் பண்ண முடியும். அடிக்கடி யூஸ் ஆகிற வார்த்தைகள் அதுவே எத்தனை வார்த்தைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 or 60 words தான் வரும். அந்த வார்த்தைகளில் எது எதெல்லாம் நவுன்ஸ், எதெல்லாம் வேர்ப்ஸ், அதாவது பெயர்ச்சொல் வினைச்சொல் அப்படின்னு சொல்கிறோம்ல தமிழில், அந்த மாதிரி பிரிச்சுக்கணும். அதில் வேர்ப்ஸோட ஃபார்ம்ஸ், அதாவது past form, past participle form, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே போதும், ஈஸியாக அவங்களால English சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண முடியும். லாஸ்ட் 3 வீடியோஸில் ஒரு சின்ன சென்டென்ஸ் பேட்டர்ன், ஒரு சிம்பிளான Continuous Tenseல் வர்ற சென்டென்ஸ் பேட்டர்னில் நீங்கள் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணி practice பண்ணீங்க. அந்த 3 வீடியோஸ் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ யாராவது உங்ககிட்ட நீங்கள் என்ன செஞ்சிட்ருக்கீங்க, அவர் என்ன செஞ்சிட்ருக்கிறாரு அப்படின்னு கேட்டால் அவங்களால ஆன்சர் பண்ண முடியும். அந்த 3 வீடியோஸ் பார்க்காதவங்க இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அந்த 3 வீடியோஸோடைய லிங்க்ஸ் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிம்பிளாக உங்களால் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண முடியும். இந்த வீடியோவில் உங்களுடைய spoken English ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வார்த்தைகள், அதாவது English வேர்ட்ஸை எப்படி லேர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். I welcome you to the channel Sen Talks. Practice பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். உங்களுக்கு டிக்ஷனரி என்னன்னு தெரியும். ஸோ ஒரு வேர்டோட மீனிங் என்னன்னு பார்க்குறதுக்கு அந்த டிக்ஷனரியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தெசாரஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த தெசாரஸ்னால் இப்போ ஸ்பீக் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எடுத்துக்கிடுவோம். இந்த வார்த்தைக்கு ஈக்குவலண்ட்டான வார்த்தைகள் என்னென்ன அப்படிங்கிறத அந்த தெசாரஸ் சொல்லும். இது ஆன்லைன்லேயும் இருக்குது, ஆஃப்லைன்லேயும் இருக்குது, புக்காகவும் இருக்குது. ஸோ இதில் பாருங்களேன், ஸ்பீக்குக்கு ஈக்குவலண்ட்டான வார்த்தைகள் tell, vocalise, pronounce, express, talk, converse, discourse, articulate, chat, lecture, எவ்வளோ வார்த்தைகள் இருக்குது பாருங்கள். இதில் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற வார்த்தைகள் என்னென்ன? ஸ்பீக்னா உங்களுக்கு தெரியும், பேசுகிறது. அந்த ஸ்பீக்குங்கிற வார்த்தையை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி டெல் சொல்கிறது, அதே மாதிரி டாக், ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அந்த வார்த்தைகளை மட்டும் பாருங்கள். டாக்னா பேசுகிறது, சாட் அப்படின்னா அரட்டை அடிக்கிறது. ஸோ இந்த வார்த்தைகளுடைய பாஸ்ட் ஃபார்ம், அப்புறம் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்ம் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஈக்குவலான வார்த்தைகளுக்கு தெசாரஸ் பார்க்கணும். ஒரு வார்த்தையுடைய meaning and past form, past participle form தெரிஞ்சுக்கிறதுக்கு டிக்ஷனரி பார்க்கணும். இப்போ ஸ்பீக்கோட பாஸ்ட் ஃபார்ம் என்ன உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஸ்பீக்கோட past form spoke, past participle spoken. அதே மாதிரி டெல், டெல்லோட past tense told, past participle told. அதே மாதிரி டாக், டாக்டு, டாக்டு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தைக்கும், அதாவது ஒவ்வொரு வேர்புக்கும் past form, past participle form தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா இதை வச்சு தான் இங்கிலீஷ் சென்டென்சஸ் நம்ம ஃப்ரேம் பண்ண போகிறோம். ஒரு சென்டென்ஸில் கண்டிப்பாக ஒரு வேர்ப் இருக்கும். ஸோ அந்த வேர்போட பாஸ்ட் டென்ஸ், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஃபஸ்ட்டு பேசிக்காக நிறைய வார்த்தைகள் இங்கிலீஷ் வேர்ட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு பதிலாக டெய்லி நம்ம யூஸ் பண்ணுற வார்த்தைகளுக்காவது இங்கிலீஷ் ஈக்குவலண்ட் வேர்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும். இப்போ காலையில் எந்திரிக்கிறோம், அந்த எந்திரிக்கிறதுக்கு என்னது? வேக். இப்போ இந்த வேக் அப்படிங்கிற வேர்டோட பாஸ்ட் டென்ஸ், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தெரிஞ்சுக்கணும். எந்திரிச்சதுக்கப்புறம் என்ன செய்கிறோம்? பல் விளக்குதல் ஆர் பல் துலக்குதல் அப்படின்னு சொல்லுவோம்ல தமிழில், அதுக்கு இங்கிலீஷில் ப்ரஷ் பண்ணுறது. அடுத்து முகம் கழுவோம், அது வாஷ். காஃபி குடிக்கிறோம், ட்ரிங்க், ட்ரிங்க்னா குடிக்கிறது. அடுத்து எக்ஸசைஸ் பண்ணுவோம், இல்லை வாக்கிங் போவோம். இப்போ உடற்பயிற்சி செய்கிறதுக்கு எக்ஸசைஸ், குளிக்கிறதுக்கு பேத், ட்ரெஸ் போட்டுக்கிறதுக்கு வியர், அடுத்து சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ஈட். இந்த மாதிரி இந்த லிஸ்ட்டில் இருக்கிற வார்த்தைகள்லாம் பாருங்களேன், உங்களுக்கு ஆல்ரெடி நல்ல ஃபெமிலியரான வார்த்தைகள் தான். எல்லாமே வேர்ப்ஸ், அதாவது வேலையை குறிக்கும் வார்த்தைகள். ஸோ ஒவ்வொரு வேர்ப் லேர்ன் பண்ணுறப்ப நான் நிறையா வீடியோஸில் சொல்லியிருக்கேன், அதனுடைய பாஸ்ட் டென்ஸ், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ரெண்டையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதோட அடிஷ்னலான வார்த்தைகள், அதாவது வேர்ப்ஸ் போக இன்னும் சில வார்த்தைகள் இருக்குது, அதுவும் சேர்த்து தெரிஞ்சுக்கிட்டா தான் இங்கிலீஷ் சென்டென்சஸ் ஈஸியாக எஃபெக்டிவாக ஃப்ரேம் பண்ண முடியும். அதோட லாஸ்ட் 3 வீடியோஸில் பார்த்தோம்ல, ஒரு சிம்பிளான கிராமர், அதை வச்சு சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணி நீங்கள் practice பண்ணீங்க. ஸோ அந்த மாதிரி வேர்ப்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு இதனுடைய பாஸ்ட் டென்ஸ், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தெரிஞ்சு வச்சுட்டோன்னா ஈஸியாக உங்களால் பேச முடியும். டெய்லி 10 வார்த்தைகள் போதும். அதில் வேர்ப்ஸ் இருக்கலாம், அட்ஜெக்டிவ்ஸ் இருக்கலாம். டெய்லி 10 வேர்ட்ஸ் போதும். அதுலேயே நீங்கள் அழகாக practice பண்ணலாம். வித்தின் 1 மந்தில் உங்களால் நீங்கள் நினைக்கிறத இங்கிலீஷ் சென்டென்ஸாக அடுத்தவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ண முடியும். பட் டெடிக்கேட்டடாக practice பண்ணணும். சும்மா போகிற போக்கில் practice பண்ணிவிட்டு என்னால் பேச முடியல அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா புது லாங்குவேஜ் நம்ம கற்றுக்குறோம். Not only English, நீங்கள் எந்த லாங்குவேஜ் கற்றுக்கிட்டீங்கனாலும் அதை practice பண்ணணும். லாஸ்ட்டு 3 வீடியோஸில் ஒரு டென்ஸ் மட்டும் பார்த்தோம், Continuous Tense. அடுத்தடுத்த வீடியோஸில் சிம்பிள் பாஸ்ட் டென்ஸும் ஃப்யூச்சர் டென்ஸும் பற்றி பார்க்கலாம். இப்போ அந்த வார்த்தை, இப்போ டெல் அப்படிங்கிற வார்த்தையை தெரிஞ்சுக்கிட்டோம். அதை எப்படி சென்டென்ஸாக ஃப்ரேம் பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு சாம்பிள் மட்டும் பாருங்கள்.
எக்ஸ்பிளனேட்டிவாக அடுத்தடுத்த வீடியோஸில் நான் கொடுக்குறேன். First sentence, he tells a story. அவர் ஒரு கதை சொல்கிறார். டெல்ஸ், டெல் அப்படிங்கிறது மெயின் வேர்ப், அதோட எஸ் ஆட் ஆயிருக்கு. எதுக்காக நம்ம எஸ் ஆட் பண்ணுறோம்? சப்ஜெக்ட் சிங்குலராக இருந்தால் எஸ் ஆட் பண்ணுறோம். சப்ஜெக்ட்னா எது? ஹீ. அந்த டெல் அப்படிங்கிற வார்த்தைக்கு முன்னாடி இருக்குது பாருங்கள் அந்த ஹீ. ஹீனா தமிழில் அவன், அவர். ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் வீடியோஸில் பார்த்தது தான். ஸோ he அப்படிங்கிறது சிங்குலர், ஒருமை. அதனால சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் எழுதுகிறப்ப வேர்போட எஸ் ஆட் பண்ணணும். இது ஒரு முக்கியமான grammar rule. He tells a story. She speaks. The student writes. So வேர்போட S add பண்ணுறோம். அடுத்து சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ், கடந்த காலத்தில் வர்ற வாக்கியம். அதாவது செயல் நடந்து முடிஞ்சிருச்சு. அப்போ அந்த டெல்லோட பாஸ்ட் டென்ஸை தான் எழுதணும். அப்போ டெல்லோட பாஸ்ட் டென்ஸ் என்ன? Told. He told a story. அவர் ஒரு கதை சொல்லிட்டாரு அப்படின்னு அர்த்தம். சொல்லி முடிச்சிட்டாரு. அடுத்தது பாருங்கள், simple future. He will tell a story. So future tense அப்படின்னாலே வில் வரணும், இல்லைன்னா ஷால் வரணும். He will tell அப்படின்னா இனிமே சொல்ல போகிறாரு அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தைகளை வச்சு சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணணும். சும்மா ஜஸ்ட் அவுட்லைன் தான் நான் சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு டென்ஸை பற்றி எக்ஸ்பிளனேட்டிவாக அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.